ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 22வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்மை நோக்கிக் கூப்பிட்டுத் தப்பினார்கள். உம்மை நம்பி வெட்கப்பட்டுப் போகாதிருந்தார்கள்.
சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் வந்த கஷ்டமான சோதனையான சூழ்நிலைகளிலே ஆண்டவரிடத்திலே அதிகமாக அவர் விசுவாசத்தோடு ஜெபித்தார். பகல் இரவு என்று பாராமல் கர்த்தரை நோக்கி தொடர்ந்து விண்ணப்பித்துக் கொண்டிருந்தார். ஆனால் பதில் பெற்றுக்கொள்ளுகிறதில் காலதாமதம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் தங்கள் பிதாக்கள் தங்களுக்கு சொன்ன காரியங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க தொடங்குகிறார். தங்கள் பிதாக்கள் சொல்லிக் கொடுத்த அந்த மேன்மையான விசுவாச அனுபவங்களை கர்த்தரிடத்தில் சொல்லி எனக்கும் உதவி செய்யும் என்று கர்த்தரிடத்தில் ஒத்தாசைக்காக வேண்டுதல் செய்கின்றார். இஸ்ரவேல் வம்சத்தாரில் பிதாக்கள் தங்கள் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களில் எல்லாவற்றிலும் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தார்கள். எந்த இக்கட்டு வந்த போதிலும் அவரை நோக்கித்தான் கூப்பிட்டார்கள். வனாந்திர மார்க்கத்திலே அவர்கள் சந்தித்த பிரச்சனைகளானாலும், ஒரு தேசமாக கர்த்தர் அவர்களை நாட்டின பின்பு எதிரிகளால் வந்த பிரச்சனைகளினால் ஆனாலும், எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இடுக்கண்களுக்கு தப்பினார்கள். அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். இதை நினைவு கூர்ந்து தாவீதும் ஜெபிக்கின்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஜெபித்து ஜெபித்து ஒரு பதிலும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் காணப்படலாம். சென்று போன இரவு நேரத்தில் அமைதலில்லாமல் கர்த்தரை நோக்கி நீங்கள் விண்ணப்பித்து வேண்டுதல் செய்து ஏதாகிலும் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த காலை வேளையில் தாவீதை போல நீங்களும் ஜெபியுங்கள். வேதத்திலே நாங்கள் வாசிக்கின்ற எங்கள் முற்பிதாக்கள் எல்லாரும் தங்கள் இக்கட்டுகளில் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். அவர்கள் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகவில்லை. எனக்கும் உதவி செய்யும் என்று கர்த்தரிடத்தில் கேளுங்கள். நிச்சயமாய் தாவீதுக்கு பதில் கொடுத்தவர் உங்களுக்கும் பதில் கொடுப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். பிதாக்களுக்கு உண்மையுள்ளவராயிருந்தவர் பிள்ளைகளுக்கும் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கும் பதில் கொடுப்பார். ஆகவே சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் தங்களுடைய ஜெபத்திற்கு பதில் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாய் அந்த காரியங்கள் நடந்தேறட்டும் என்று ஜெபிக்கின்றோம். வேதத்திலே நாங்கள் வாசிக்கின்ற எங்கள் முற்பிதாக்களுக்கெல்லாம் ஆச்சரியமான பிரகாரமாய், நம்ப முடியாத பிரகாரமாய் அற்புதங்களை செய்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தங்கள் பிரச்சனைகளில் மாறுதல்களை காண போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.